புத்தம் புது பொலிவுடன் MAALAINEWS.
தமிழ்நாடு குளிர்சாதனம் பழுது பார்க்கும் தொழிலாளர் அமைப்பின் சார்பாக கடந்த பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி டி நகரில் உள்ள சர் பிட்டி தியாகராயர் அரங்கில் சங்கத்தின் 5வது மாநில மாநாடு நடைபெற்றது. இதில் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் மாநில மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் சுமார் 600 நபர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக சங்கத்தின் கொடியேற்றி முழக்கமிட்டு விழா ஆரம்பிக்கப்பட்டது. டிராக்டோ சங்கத்தின் 5ஆம் ஆண்டின் மாநில மாநாட்டை முன்னிட்டு சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட கிண்டி ரீஜனல் லேபர் இன்ஸ்டிடியூட் இயக்குநர் திரு மனோஜ் சந்திரன் பாதுகாப்பான முறையில் தொழில் செய்வது பற்றி விளக்கமாக கூறினார். தீயணைப்பு மற்றும் சேவை பிரிவு துறை இணை இயக்குநர் திரு தனபால் தீயினால் வரும் ஆபத்தினையும் விளைவுகள் பற்றியும் கையாளும் முறை பற்றியும் முதலுதவி பற்றியும் விளக்கமாக கூறினார். நலவாரியத்துறை பொதுச் செயலாளர் திரு செந்தில்குமார் அரசாங்கத்தின் மூலம் கிடைக்கும் பலன்களும் காப்பீட்டின் அவசியமும் நலவாரியத்தின் முக்கியத்துவத்தையும் பற்றி விளக்கினார். 89வது மாமன்ற உறுப்பினர் திரு எம்.இ. சேகர் உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். சங்கத்தின் செயலாளர் ஆர். பாலாஜி அனைவரையும் வரவேற்று அரசாங்கத்தின் மூலமாக எங்களைப் போன்ற பதிவு பெற்ற சங்கத்தில் உள்ள அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு இலவச காப்பீடு, இலவச மருத்துவம், முதியோர் பென்ஷன், வேலையின் போது மரணம் ஏற்பட்டால் 10 லட்சம் நிவாரண உதவி, நம்மை போன்ற தொழிலாளர்களுக்கு இலவச பாதுகாப்பு உபகரணங்கள் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்தார். சங்கத்தின் தலைவர் திரு மோகன் சங்கத்தின் 5 ஆண்டு நிகழ்வுகளும் கடந்து வந்த பாதைகளையும் அதன் சுவடுகளையும் காணொலி மூலம் விளக்கமாக கூறினார். அனைவரின் சேவையும் சங்கத்திற்கு தேவை என்றும் உண்மையான உழைப்பே வெற்றி தரும் என்றும் கூறினார். டிராக்டோ சங்கத்தின் பொருளாளர் திரு ஞானவேல் 5ஆம் ஆண்டின் கணக்கு அறிக்கையை வாசித்தும் இதுவரை குளிர்சாதனம் பழுது பார்க்கும் போது விபத்து ஏற்பட்டு மரணம் அடைந்த தொழிலாளர்களுக்கு நன்கொடை வசூலித்து கொடுத்ததையும் அறிவித்தார். டிராக்டோ சங்கத்தில் 50 பொறியாளர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கிய நண்பர்களுக்கும் 15 நபர்களுக்கு குலுக்கல் பரிசு வழங்கிய சங்கத்தின் மாநில உறுப்பினர் திரு வெஸ்லி நன்றி கூறினார். திருவள்ளூர் மாவட்ட தலைவர் திரு விஜயகுமார் தமிழ்நாடு குளிர்சாதனம் பழுது பார்க்கும் தொழிலாளர் அமைப்பின் சங்கத்தின் 5ஆம் ஆண்டு மாநாட்டின் வெற்றிக்கு வித்திட்ட அனைவரையும் அயராது உழைத்த உறுப்பினர்களுக்கும் மன உறுதியுடனும் ஒத்துழைத்த அனைவருக்கும் வாழ்த்துக்கள் கூறியதுடன் புதிய தொழிற்பயிற்சி ஏற்பாடு செய்யவும், புதிய சங்கங்கள் இணைக்கவும், புதிய மாவட்டம் துவங்கவும் முகாமில் கலந்து கொண்ட எம்ஜிஎம் மருத்துவமனை மருத்துவர்களுக்கும் நலவாரிய குழுவிற்கும் நன்றி தெரிவித்தும் டிராக்டோ சங்கத்தின் உறுதிமொழி வாசித்து தேசிய கீதம் பாடி கூட்டத்தை முடித்து வைத்தார். முன்னாள் தலைவரும் தலைமை ஒருங்கிணைப்பாளரும் மனசொலி பத்திரிகையின் கௌரவ தலைவரும் நிறுவருமான டாக்டர் சொலமன் பாபு எஸ் அவர்கள் டிராக்டோ தமிழ்நாடு குளிர்சாதனம் பழுது பார்க்கும் தொழிலாளர் அமைப்பு.